எங்களுடைய Wise Media சிந்தனை சுடர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் இன்று நாங்கள் கதைக்க போகும் விடயம் என்னவென்றால், உலகம் அறிந்த விடயம்தான். இந்தியா மற்றும் மற்ற மற்ற நாடுகளில், அனைத்து நாடுகளிலும், இலங்கை போன்ற அனைத்து நாடுகளிலும் பரவலாக கதைக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கும் ஒருவர் தான் வேடன். இந்த வேடன் யார்? இந்த வேடனை பற்றி அனைத்து தகவல்களையும் யூடியூப் சேனல்களூடாகவும் ஃபேஸ்புக் வழியாகவும் வந்து கொண்டிருப்பதை நாங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த வகையில் இந்த வேடனை வைத்து நீங்கள் இவ்வளவு தூரம் கதைத்துக் கொண்டிருப்பது உண்மையிலேயே பெருமைக்குரிய விடயம். ஆனாலும் அவன் எங்கிருந்து வந்தான், எந்த இடத்தில் பிறந்தான், அவனுடைய வாழ்க்கை எவ்வாறு போனது அனைத்தையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆனாலும் நீங்களும் ஒரு வேடனாக மாற முடியும். ஒவ்வொரு தாய்க்கு பிறந்த ஒவ்வொரு குழந்தைகளும் வேடனை போன்ற ஒரு குழந்தை என்றதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் உலகத்தில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கப்படுகின்றன. அதே போன்றுதான் லட்சியங்களை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் அவமானங்களும் கஷ்டங்களும் வாழ்க்கையில் நாம் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் அனைத்துமே எங்களுக்கு ஒரு வாழ்க்கை பாடமாகவும், எங்களுடைய பாதையில் கடந்து செல்லும் பாதைக்கு இது ஒரு எங்களுக்கு ஒரு அடித்தளமாகவும், இந்த பாதைக்கு பாதையில் நாங்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் அனைத்தையும் எதிர்காலத்துக்கு எங்களுடைய கோலுக்கான ஒரு ஒரு உந்து சக்தி ஒன்றுதான் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றன, ஒரு படிப்பினையாகத்தான் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றன என்று நாங்கள் அதை எடுத்துக்கொண்டு நாங்கள் பயணித்தோமே என்றால் உண்மையில் நாங்கள் வெற்றி பெறுவோம். அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இந்த வேடன் என்ற உலகத்தில் பேசுபொருளாக இருக்கக்கூடியவர். எனவே இவர் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களால் தான் இவர் இந்த நிலைக்கு வந்திருக்கின்றார். உண்மைதான், எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் படும் அவமானங்கள் கஷ்டங்கள் உண்மையிலேயே எங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு மாத்திரமல்ல. இலங்கை நாட்டிலும் கூட ஷோ மீ the view என்ற ஒருவர், அவர் அவரை பொறுத்த வகையில் அவர் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஒரு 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 பலகை வீட்டில் தான் அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருடைய கடந்த கால வீடியோக்கள் பார்க்க முடியும். ஆனால் அவர் சாதனை படைக்க வேண்டும் என்று உண்மையிலேயே அந்த சாதனையை நடத்தினார். அவருக்கு பின்னால் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டெழுந்தனர். மக்களின் பார்வை அனைத்தையும் அவர் பக்கம் திருப்பிக் கொண்டார். இந்த வேடனை போன்றுதான். அது மாத்திரமில்லை, அண்மை காலங்களில் பார்க்க முடியும், சபேஷன் என்ற ஒரு அம்பாறை மாவட்டத்தை சேர்ந்தவர் ஜீ தமிழில் போய் வெற்றி கொண்டார். அவருடைய வாழ்க்கையில் மிக்க ஒரு ஒரு கஷ்ட நிலைகளை அவர் எதிர்நோக்கி இருக்கின்றார். அவமானங்கள், பல அவமானங்களை கடந்து வந்த ஒருவர். அது மாத்திரமல்ல, ரெப்சிலோன் என்று யாழ்ப்பாணத்தில் இன்று உலகம் எங்கும் போய் அவர்களுடைய அவர்களுடைய அந்த பாட்டினால் அவர்கள் மேலோங்கி செல்கின்றார். அதே போன்று எங்களுடைய மலையகத்தில் இருந்து எத்தனையோ பெண்மணிகள் சிறு பராயத்திலேயே இந்தியா நாட்டுக்கு சென்று பாடல்களை பாடி அவர்கள் வெற்றி பெற்று அவர்களை புகழ்ந்தும் போற்றியும் உலக அறிய செய்து கொண்டிருக்கின்றார்கள். சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்கள், சாதாரண அன்றண்டு மூணு வேளை கூட சாப்பிட முடியாதவர்கள் தான் இன்று வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். வாழ்க்கையில் ஆகவும் அடிமட்டத்தில் விழுந்தவர்கள் தான் இன்று உயர் மட்டத்துக்கு சென்று உலகம் போற்றும் அளவுக்கு பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்ன? இவர்கள் அனைத்திலும் புண்பட்டவர்கள். புண்பட்ட உள்ளங்கள், புண்பட்ட உள்ளத்துக்குள் ஒரு வைராக்கியம். உங்களுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை நீங்கள் சந்தித்திருப்பீர்கள், பல பிரச்சனைகளை சந்தித்திருப்பீர்கள். தற்போது ஏராளமான சிக்கல்களில் நீங்கள் சிக்குண்டிருக்கும்வர்களாக இப்போது இருந்து கொண்டிருப்பீர்கள். இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருப்பவர்கள் நீங்களாக கூட இருக்கலாம். ஆனால் தாய் தந்தை உங்களையும் ஒரு சிங்கக்குட்டியாகத்தான் பெற்றிருக்கின்றார்கள். ஒரு அவர்களை போன்ற சாதனையாளர்களாகத்தான் உங்களை பெற்றிருக்கின்றார்கள் என்று என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். எனவே இவர்களை நாங்கள் போற்றிக் கொண்டு இவர்களின் வீடியோகளை பார்த்து நாங்கள் ரசிப்பது மாத்திரமல்லாமல் இவர்களின் வாழ்க்கை பயணத்தில் கடந்து வந்த வாழ்க்கையில் கண்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்களை வைத்து நான் என்னுடைய பாதையில் என்ன கஷ்டங்களை துயரங்களை நான் மேற்கொண்டிருக்கின்றேன், என்னுடைய வாழ்க்கையில் நான் பட்ட கடினமான கசப்பான செய்திகளை அனைத்தையும் உள்வாங்கிக் கொண்டு நாங்கள் பயணிக்கும் போது கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் வெற்றி என்பது நிச்சயம். எனவேதான் சாதனையாளர்களாக வர வேண்டும் என்றால் கண்டிப்பாக நாங்கள் அவமானங்களை சந்திக்க வேண்டும். சாதனையாளர்களாக நீங்கள் வர வேண்டும் என்றால் உங்களுக்கு விடாமுயற்சி என்ற ஒன்று இருக்க வேண்டும். விடாமுயற்சி என்பதும் முயற்சி எடுப்பது என்பதும் முடியும் வரை முயற்சி எடுப்பது அல்ல முயற்சி. நீங்கள் ஒரு சாதனையை அடையும் வரை முயற்சி எடுக்கணும். அந்த அந்த இடத்தில் எத்தனை தடைகள் வந்தாலும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் தன்னம்பிக்கையோடு உங்களை கால் உங்களுடைய காலை எடுத்து முன்வைக்கும் போது கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். இந்த சபேஷன் என்று வரும் அப்படிதான், இந்த ஷோமி the view என்பவரும் அவ்வாறுதான். கடந்த காலங்களில் மலையகத்தில் இருந்து அன்றாடம் கூலித்தொழில் செய்யும் அவர்களுடைய பணத்தை உண்டியலிட்டு அதை சேர்த்து டிக்கெட் எடுத்து விமான டிக்கெட்டுகள் எடுத்து வெளிநாடுகளுக்கு அனுப்பி அவர்களுடைய போட்டி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுடைய வாழ்க்கை கதைகள் இவ்வாறு எத்தனையோ சொல்லிக் கொண்டே போகலாம். எனவேதான் உங்களுடைய ஊர்களிலும் இவ்வாறானவர்கள் இருப்பார்கள். கடந்த காலங்களில் எத்தனையோ கண்டுபிடிப்பாளர்கள், இவருடைய வாழ்க்கை வரலாறுகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் கண்டிப்பாக அவர்கள் ஒரு கஷ்ட நிலையில் இருந்து வந்தவர்களாக மாத்திரம்தான் இருப்பார்கள். நீங்கள் இவ்வாறு ஒரு கஷ்ட நிலையில் இருக்கின்றீர்களா என்றால் உங்களுக்கு இறைவன் கண் விழித்திருக்கின்றான். உங்களின் வாழ்க்கையில் ஒரு ஏதோ ஒரு நலவு நடக்கப் போகின்றது, எதிர்காலத்தில் எனக்கு ஒரு சிறந்த வாய்ப்பை இறைவன் தர இருக்கின்றான் என்று எண்ணி நீங்கள் உங்களுடைய இலக்கை நோக்கி பயணியுங்கள் என்று சொல்லிக்கொண்டு எங்களுடைய வைஸ் மீடியாவின் சிந்தனை சுடர் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகின்றோம். வசலாம்.